மேடம், இப்ப 5 மணில இருந்து எங்களை வந்து கூட்டு போறீங்க. எங்க கூட்டு போறீங்க மேடம்? எங்க கூட்டு போறீங்கன்னு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. நாங்க இத்தனை லேடிஸும் எதுவுமே சொல்லாத ஒரு நவருங்க மேடம், எல்லாரையும் எடுத்துக்கிறேன். மேடம், எங்களை எங்க கூட்டு போறீங்கன்னு 6 மணிக்கு எங்களை வேன்ல ஏத்துனீங்க, இந்த பஸ்ல ஏத்துனீங்க. எங்க கூட்டு போறீங்கன்னே தெரியாத நாங்க இத்தனை லேடிஸும் உங்க பின்னால வந்துட்டு இருக்கோம். இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லுங்க சார். எங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும் சார். ஏன்னா நீங்க வந்து ஒரு 6 மணிக்கு எங்களை இந்த பஸ்ல ஏத்துனீங்க. இப்ப 11 மணி ஆகுது. எங்களை எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க. நீங்க கூட்டு போற இடம் கூட தெரியாத நாங்க எப்படி சார் உங்க பின்னால வர முடியும்? நீங்க எந்த காரணத்துக்காக எங்களை அழைச்சிட்டு போறீங்கன்னு சொல்லுங்க சார். உங்க பேர் சொல்லுங்க சார். நீங்க எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க சொன்னாதான். ஏன்னா எப்படி உங்களை நம்பி எப்படி சார் நாங்க இத்தனை லேடிஸ் வர முடியும்? எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். இந்த தெரியலன்னா எங்களுக்கு எப்படி 11 மணி ஆகுது, இத்தனை லேடிஸையும் எந்த ஊருக்கு போறோன்னே தெரியாத உங்களோட அக்கா தங்கச்சியா இருந்தா இப்படி இருப்பீங்களா? எங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. இருங்க, பொறுமையா நம்மள நியாயத்தை பொறுமையா கேளுங்க. நம்ம கத்த தேவையில்ல, இவங்களும் நம்மள மாதிரிதான். அதனால எங்க அழைச்சிட்டு போறீங்க மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க. கண்டிப்பா எங்களுக்கு தெரியணும். ஒரு சாதாரண ஒரு சின்ன பசங்களுக்கு தெரியுற விஷயம் கூட ஒரு 12 மணிக்கு எங்களை எடுத்துட்டு போறீங்க, எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னே தெரியாது. நாங்க எப்படி உங்க பின்னால வர முடியும் சார்? கண்டிப்பா எங்களுக்கு தெரியாது. நாங்க இதுக்கப்புறம் இது பண்ண முடியாது சார். சொல்லியே ஆகணும். எங்கதான் அழைச்சிட்டு போறீங்கன்னு சொல்லுங்களேன் சார். எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு சொல்லுங்க. நாங்க என்ன செய்ய போறோம் அப்படி உங்களை? ஏன் எங்க வீட்டுக்கெல்லாம் நாங்க சொல்ல வேண்டாமா? எங்க போறோம்னு நாங்க சொல்ல வேண்டாமா? இப்ப எங்க அழைச்சிட்டு போறீங்கன்னு தெரியாதே நாங்க வந்துட்டு இருக்கோம். எங்க வீட்டுல இருக்கிறவங்க எங்களை கேக்குறாங்க, நீங்க எல்லாரும் எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு. இல்ல இல்லாட்டி 100க்கு கால் பண்ணட்டுங்களா? 100 நம்பருக்கு கால் பண்ணட்டுங்களா? சிஸ்டர், எல்லாரும் 100க்கு கால் பண்ணுங்க.